பிரச்சனை இல்லாத யாராவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? எல்லாருக்கும் பிரச்சனை. ஒரு பையன் போய் ஒரு ஞானி கிட்ட கேட்டான், சாமி ஒரே பிரச்சனையாக இருக்குது, பிரச்சனை டெவலப் ஆகி ஒரே மனசு அழுத்தமாக்குது, என்ன பண்ணுறதுன்னா. ஒன்றும் பண்ண வேணாம், அந்த ஏரி கரைக்கும் கீழே ஒரு காவா போகுது, அந்த கம்மவாயில் போய் ஒரு சொம்பு தண்ணி கொண்டா குடிக்கிறதுக்கு, இந்தா சொம்புன்னு கொடுத்தாரு. அவன் வாங்கி போனான். அந்த கம்மவாயில் தண்ணி மொள்றதுக்குள்ளே ஒரு மாட்டு வண்டி கிராஸ் பண்ணி போயிட்டுது. தண்ணி சேரும் கலங்கலும் ஆயிடுச்சு. அவன் சொன்னான், சேரும் கலங்கலுமா இருக்குது, அது பயன்படாதுன்னு திரும்பி வந்துட்டான். 2 மணி நேரமாக உக்காந்துருந்தான். சரி திரும்பி போடான்னாரு. போனால் அப்போ தான் கலங்கலாக இருந்தது. இன்னும் கலங்கலாகுதுன்னா சரி உக்காருண்டா, 2 மணி நேரமாக உட்காந்தான். மறுபடியும் போனான், தெளிவாயிடுச்சு. ஒரு சொம்பு தண்ணி கொண்டாந்தான், குடிச்சிட்டார் சாமி ஞானி. கேட்டார் ஒரு கேள்வி, 4 மணி நேரத்துக்கு முன்னாடி சேரும் சகதியமாக இருந்தது, 2 மணி நேரத்துக்கு பிறகு கலங்கலாக இருந்தது, இப்போ தெளிவாச்சு. இந்த தண்ணி தெளியறதுக்கு இந்த 4 மணி நேரத்தில் நீ என்ன பண்ணேன்னு கேட்டார். நான் ஒன்றுமே பண்ணலைன்னா. உன் மனசில் வர பிரச்சனைக்கு நீ ஒன்றும் பண்ணாத, அப்படியே விட்டுடு.